உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை.
THIRUMAGAL TV, பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
மனிதனுடைய மனசு இருக்கு இல்லையா,
ம்.
அது வந்து எல்லாத்தையும் நம்பும்.
ம். ம்.
முதல்ல நம்பிடும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அடடா இந்த ஃப்ரெண்டு நல்லவன் இல்லை, செல்ஃபிஷாக இருக்கான்.
ம். ம். ம்.
சில பெண்களும் அது மாதிரி தான், ரொம்ப ஆஹா ஓஹோன்னு நீங்கள் இல்லைன்னா நான் இல்லைம்பாங்க.
ம். <laughs> ம்.
கொஞ்ச நாள் பழகணும், ஒன்று நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும்.
<laughs> ஆ.
அந்த அதாவது விரக்தியினுடைய இது அப்படி போயிடும்.
ஆமா. உச்சத்துக்கு போயிடுவாங்க. ம்.
அதே மாதிரி
ம்.
எல்லாத்தையும் மனசு கேட்கும், நம்பும்.
ம். ம்.
அது இயற்கை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
பார்க்கும்போது நல்ல மாதிரி தெரியும், ஆனால் கெட்டவனாக இருப்பான்.
ஆமா.
நான் பார்க்கும்போது கெட்டவனா இருப்பான், ஆனால் நல்லவனாக இருப்பான்.
<laughs>
அந்த கருத்து தான் அந்த பாட்டில்.
ஓகேங்கய்யா.
இந்த உள்ளம் இருக்கு இல்லையா, அது வந்து ஆமை மாதிரி
ம். ஆ.
அப்படியே எல்லாத்தையும் நம்பும், அது தெரியாது பாவம்.
ம்.
அதான் அந்த பாட்டில்.
ஓகேங்கய்யா.
உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும். தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும்.
நண்பனும் பகை போல் தெரியும், அது நாட்பட நாட்பட புரியும், நாட்பட நாட்பட புரியும். உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை.
ம். சூப்பர்.
இதான் மனசு.
கண்டிப்பா.
இது மனசுடைய உண்மையான நிலைப்பாடு. நம்பும், அப்புறம் நம்பாம போயிடும்.
ம்.
நம்புறது இப்படி தப்பாக போயிடும். நம்ப.
கண்டிப்பா.
THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.